அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன R S S Hindu மகாசபை அமைப்புக்கு வந்து இந்தியாவுடைய விடுதலை போராட்டத்துல எந்த பங்களிப்பும் கிடையாதுன்னு மட்டும் இல்லாத அது எப்படி பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு விசுவாசமாக இருந்தது அப்படின்றதையும் நீங்க பல வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லிக்கிறாங்க. இதுல இந்தியாவுல வழக்கறிஞராக புகழ்பெற்ற வழக்கறிஞர் நுரானி அவர் வந்து R S S இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் அப்படின்ற புத்தகத்துல நூல்ல வந்து இத தெளிவாக ஆய்வு செய்து குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவுடைய இந்திய விடுதலை போராட்டத்திற்காக இருபத்தி மூணு வயதில் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட பகத்சிங் அவர்கிட்ட போயிட்டு R S S வந்து R S S பற்றி கேட்கும்போது பகத்சிங் என்ன சொல்றாருன்னு சொன்னா, எவ்வளவு அருமையா அந்த இருபத்தி மூணு வயசுல பகத்சிங் வந்து R S S அமைப்பு பற்றி வந்து கணிச்சிருக்காருன்றதுக்கு அவர் சொல்ற வார்த்தைகள் வந்து இப்ப நீங்க வந்து கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தெரியும். R S S வந்து இந்தியா எதிர்கால இந்தியர்களினுடைய ஒற்றுமைக்கு எதிராக இருக்கும். R S S எதிர்கால எதிர்காலத்துல இந்திய இந்தியர்களுடைய ஒற்றுமைக்கு எதிராக இருக்கும். சமத்துவ இந்தியா அமைவதற்கும் அது வந்து எதிராக இருக்கும் அப்படின்னு வந்து பகத்சிங் சொல்றாரு. இது இந்த R S S பாசிச கொள்கை வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, உலக நான் ஏற்கனவே சொன்னேன், உலகம் முழுக்க வந்து R S S இந்த பாசிச கொள்கை ஏன் உருவாகுது அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு சூழல் வந்து காரணம். இப்ப உலகம் முழுக்க வந்து பெரு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இந்த முதலாளித்துவ கார்பரேட் முதலாளிகள் முதலாளித்துவ உலகம் வந்து நெருக்கடியை சந்திக்குது. இந்த நெருக்கடியை சந்திக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து தீவிரமாக மக்களை அடக்கி ஒடுக்கக்கூடிய இப்படிப்பட்ட பாசிச அமைப்புகளை இந்த பெரும் கார்பரேட் முதலாளிகள் ஆதரிப்பார்கள். அப்படிதான் அமெரிக்கால எலான் மஸ்க் போன்ற உலகின் பெரும் முதலாளிகளை ஆதரித்து இப்ப ட்ரம்ப் வந்து அமெரிக்கால வெற்றி பெற்றிருக்கிறார். இப்ப இந்தியாவில இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காங்கிரஸ் கட்சியை ஆதரிச்சாலும், ஆனா காங்கிரஸ் கட்சியை விட வந்து பிஜேபி தான் அவர்களுக்கு வந்து அதிகமா சேவை செய்யறதுனால பிஜேபிக்கு பிஜேபிக்கு அவருடைய ஆதரவு வந்து அதிகமாக இருக்கிறது. கார்பரேட் முதலாளிகளுடைய ஆதரவு அதிகமாக இருக்கிறது. இது சம்பந்தமா என்னன்னா, ஏன் வந்து இந்த பாசிச அரசியல் வந்து இப்ப உலக உலகளாவிய அளவுல வந்து மேலோங்கி வருது அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது ரெண்டு கம்யூனிஸ்ட் இயக்க சிந்தனையாளர்கள் வந்து அது சம்பந்தமா சொல்றாங்க. ஒருத்தர் வந்து அந்தோனியா கிராம்சி, அவர் வந்து முதலாளித்துவத்திற்கு இந்த கார்பரேட் முதலாளிகளுக்கு நெருக்கடி வரும்போது அல்லது நெருக்கடியை சந்திக்க வரும்போது இப்படி சர்வாதிகாரத்தை நோக்கி நாட்டை அவர்கள் நகர்த்துவார்கள் அப்படின்னு அந்தோனியா கிராம்சின்ற அந்த கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர் சொல்றாரு. இத்தாலிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் தான் வந்து பால்மிரோ டோக்லியாட்டின்றார். அவர் வந்து முசோலினி வந்து அவரை வந்து சிறையில அடித்து கொடுமையா அந்த சிறையிலேயே அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இறந்தார். அந்த பால்மிரோ டோக்லியாட்டி என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த முதலாளித்துவ அரசாங்கம் அரச முதலாளித்துவ அரசாங்கத்துக்கு அந்த அமைப்பிற்கு செயல்படுகின்ற அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் இந்த முதலாளித்துவ அமைப்பு முறையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வேலையின்மை, விலைவாசி உயர்வு, இந்த இந்த நெருக்கடிகள் முற்றும் போது முதலாளிகளை பாதுகாப்பதுல இந்த பாசிச கொள்கை தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களை காப்பாற்றும் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. இந்த பாசிசம் அப்பதான் தலை தூக்கும். மதத்தின் அடிப்படையில, இனத்தின் அடிப்படையில, நிறத்தின் அடிப்படையில இந்த கொள்கைகளை பாசிசம் உயர்த்தி பிடிக்கும். இவர்களை இந்த பெருமுதலாளிகள் ஆதரிப்பார்கள் வந்து பால்மிரோ டோக்லியாட்டி வந்து சொல்றாரு. இந்தியாவுல இந்த பெருமுதலாளிகள் லாபம் குறைய வந்து குறைய ஆரம்பிச்சதுனால அது தீவிரமாக மக்களை தொழிலாளர்கள் சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆர் எஸ் எஸ் அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய பிஜேபியை இன்றைக்கு கார்பரேட் முதலாளிகள் தீவிரமாக ஆதரிக்கிறார்கள் என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்தியாவுல அதாவது இந்துக்கள் எல்லாம் ஒன்று திரளுன்னு சொல்லுவாங்க. ஆனா சாதி சாதி அடிப்படையில மக்களை ஒரு பக்கம் ஆர் எஸ் எஸ் அனுப்பி வைக்கும், சாதி அடிப்படையில மக்களை அனுப்பி வைக்கும். இந்த இந்துத்துவ சித்தாந்தம் அவங்க அவங்களுடைய சித்தாந்தத்தை ஒவ்வொரு இந்தியருடைய இந்தியருடைய திணிப்பதற்காக கல்வியில, நீதித்துறையில எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு திட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் செயல்படுகிறார்கள். இப்ப நீங்க தேசிய கல்விக் கொள்கைன்னு இப்ப வந்து கொண்டு வராங்க. இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியை ஒதுக்குறது இல்லை. அவங்க அந்த நான் ஏற்கனவே சொன்னேன், கோல்வால்கர் என்ன சொல்றாருன்னா, இந்து ராஷ்டிரத்தில் ஆர் எஸ் எஸ் உடைய லட்சியமாக இருக்கக்கூடிய இந்து ராஷ்டிரத்துல தலித்துகள் கல்வி கற்க கூடாது. அப்படி கல்வி கற்க அவர்கள் முயன்றால் அவர்கள் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் கோல்வால்கர் சொல்றார். பெரும்பகுதி மக்கள் கல்வி கற்பதை ஆர் எஸ் எஸ் விரும்பவில்லை என்பதை உங்க கவனத்துக்கு நான் வந்து கொண்டு வரேன்.